தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே rasi palan சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓப்பன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் 30.06.2021 புதன்கிழமை. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் இன்று 8ஆம் இடத்தில் உள்ளார். இன்றைய தினம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வாகன பயணங்களின் போது கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இன்று அதிக அக்கறைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு விஷயங்களிலும் நீங்கள் இன்று மிகுந்த கவனத்தை மேற்கொள்ள வேண்டும். ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்று. இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். செலவுகளை நீங்கள் தள்ளி போடுங்கள், நாளை செய்து கொள்ளலாம். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் நீங்கள் நாளை எடுத்துக்கொள்ளலாம். மனதில் தேவையில்லாத பயத்தை வளர்த்து கொண்டு அதனை நினைத்து கவலைப்படுவதை நீங்கள் இன்று முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். இன்றைய தினம் நீங்கள் தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் ஒன்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டிய நாள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இன்று சிக்கனமாக இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக நீங்கள் இன்று சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். எனவே சிக்கனமே உங்களுக்கு நன்மையை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெற நீங்கள் உங்களது காரியத்தில் எந்தவித தொய்வுமின்றி விரைவாக முடித்திட ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணி உயர்வு, பதவி உயர்வு போன்ற சிறப்பான நன்மைகளை பெறுவீர்கள். சிலருக்கு பணி மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெறும் நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் நீங்கள் மௌனமாக இருப்பது சிறப்பு. பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். சிறு கடுஞ்சொல் கூட உங்களுக்கு தீங்கை தரக்கூடியதாக அமைந்துவிடும். தன்னம்பிக்கையுடன் நீங்கள் மேற்கொள்ளும் பணிகள் அனைத்துமே இன்று சிறப்பாக உங்களுக்கு நன்மையில் சாதகமாக அமையும். இன்றைய தினத்தில் மேலும் நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே rasi palan சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின rasi palangal மற்றும் இன்றைய தின rasi palangal எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.